அருட்பெரும் சோதி. தங்கம் பெருக, தங்கமான வாழ்க்கை அமைய, தங்கத்தை ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வீகமான ஒரு நன்னாள் தான் அக்ஷய திருதியை. 2024 அக்ஷய திருதியை சரியாக மே 10 மற்றும் மே 11ஆம் தேதி வருகிறது. மே 10ஆம் தேதி காலையில 4 மணிக்கு ஆரம்பிச்சு மே 11ஆம் தேதி மதியம் 2:30 வரைக்கும் இந்த முறை அக்ஷய திருதியை இருக்கு. சித்திரை மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாவது திதின்னு சொல்லக்கூடிய திருதியை தான் அக்ஷய திருதியை. இந்த 3 என்ற எண் குருவை குறிக்கக்கூடியது. குரு என்பது உலோகத்தை குறிக்கக்கூடியவர். அந்த உலோகம் என்பது தங்கத்தை குறிக்கக்கூடியது. அதனால தான் அக்ஷய திருதியை அன்று யார் ஒருவர் மனதார நம்ம வீட்டில் தங்கம் பெருகணும்னு நம்பி தங்கம் வாங்குறாங்களோ அவங்களுக்கு தங்கம் தங்கும், தங்கம் அபரீதமாக பெருகும். அப்படி அபரீதமான தங்கம் பெருக நீங்க எந்த நேரத்துல தங்கம் வாங்கணுங்கிறத இந்த பதிவில் உங்களுக்காக சொல்றேன். டீட்டெயில்டாக ஒரு பதிவு அனுப்பியிருந்தாலும் அந்த நாட்களுக்கு பக்கத்தில் உங்களுக்கு சொன்னால் அதை பயன்படுத்துறதுக்கு எளிய முறையில் இருக்கும். மே 10ஆம் தேதியும் 11ஆம் தேதியும் காலை 5:33 இருந்து மதியம் 12:18 வரைக்கும் நீங்கள் தங்கம் வாங்கலாம். வெள்ளிக்கிழமையும் வாங்கலாம், சனிக்கிழமையும் வாங்கலாம். வெள்ளிக்கிழமை மாலை 4 மணிலிருந்து 8 மணிக்குள்ள நீங்க தங்கம் வாங்கலாம். ஏன் தங்கம் வாங்கணும்னா, தங்கம் என்பது குருவான பொன்னனை குறிக்கிறது. பொன்னன் என்பது மூன்றாம் நம்பரை குறிக்கிறது. அந்த 3 என்பது தான் திருதியை. இதுதான் அதோட சூட்சமம். ஸோ அன்னைக்கு பொன்னகையை வாங்குவது நம்ம வீட்டில் அபரிதமான செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். பொன்னகையை வாங்கும்போது புன்னகையோடு வாங்குங்க. கடனை வாங்கி தங்கம் வாங்காதீங்க. கஷ்ட நஷ்டத்தோட போய் வீட்டில் சண்டை போட்டுட்டு தங்கம் வாங்காதீங்க. கணவன் மனைவி ஆனந்தமா போய் உங்களுக்கு தெரிஞ்ச உங்களை எந்த நகைக்கடையில நல்லா மதிக்கிறாங்களோ அந்த நகைக்கடையில போய் தங்கம் வாங்குங்க. அதன் மூலமாக தங்கம் உங்களுக்கு தங்கும், தங்கம் உங்களுக்கு பெருகும். குருவருளும் திருவருளும் உங்களுக்கு பொன் பொருளை தேடி தரும். இந்த பொன் பொருளை தேடி தரக்கூடிய நாள்ல சிறப்பு பூஜைகளை நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அன்றைய நாள்ல தனவசிய அக்ஷய பூஜை ஒன்று நடத்துகிறோம். அதில் தனவசிய அக்ஷய திருதியை கிட்டு ஒன்று பூஜை பண்ணி அனுப்புகிறோம். அதில் நான் சூட்சமமான ஒரு ருத்ராட்ச பிரேஸ்லெட், கோல்டு பிளேட்டட் பண்ண குபேரவசிய 5 முக ருத்ராட்ச பிரேஸ்லெட்டும், அதற்கப்புறம் 786 நம்பர் போட்ட அதிர்ஷ்ட குபேர வெள்ளி காயினும், அதற்கப்புறம் குலதெய்வ வசியத்தை தரக்கூடிய ஒரு சூட்சமமான கல்லாப்பட்டியில் வைக்கக்கூடிய ஒரு தாயத்தையும் பூஜை செய்து உங்கள் இல்லத்திற்கு அனுப்ப இருக்கின்றோம். ஸோ அக்ஷய திருதியை தனவசிய கிட்ட வாங்கணும்னு நினைக்கிறவங்க இருக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். அன்றைய தினத்துல நான் சொன்ன நேரத்துல நாளில் போய் தங்கம் வாங்குங்க.
தங்கம் வாங்கக்கூடிய சூழல் இல்லாதவங்க வெள்ளி வாங்கலாம், கல்லுப்பு வாங்கலாம், விராலி மஞ்சள் வாங்கலாம், தேன் வாங்கலாம், புனுகு வாங்கலாம். இதை அனைவரும் பயன்படுத்தி வளமும் நலமும் பெற்றுக்கொள்ளுங்கள். இது போல தெய்வீகமான நாட்களை நம்ம செய்யக்கூடிய ஒரு சிறு முயற்சி நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரும் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். குருவர்களோடு சேர்ந்து பொன்னும் பொருளும் செல்வமும் உங்கள் வீடு தேடி வர இந்த அட்சய திருதியை அனைவரும் பயன்படுத்தி கொண்டு சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெற வேண்டுமென ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி நன்றி நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.